நீலம் புக்ஸ் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் கவிதையும் காதலும் அந்த நிகழ்வில் அடுத்த அமர்வு தொடங்குவதற்கு முன்பாக நிகழ்வில் ஒரு கவிதை வாசிப்பு கவிதை வாசிப்பை நிகழ்த்துவதற்காக கவிஞர் மௌன யாத்ரிகா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
ஒரு நாள் ஒரு நாள் காட்டில் மழையுடன் பயங்கர காற்று. இருவரும் ஒரு வேம்பின் கீழ் ஒண்டிக் கொண்டோம். அங்கே நம் கண் பார்க்க முருங்கை ஒன்று முறிந்து விழுந்தது. வாழ்நாளெல்லாம் உன்னோடுதான் வாழ்ந்தாலே போதும், வாழ்வென்பதின் பாவங்களை நாம் காண வேண்டும். அந்த மரத்தில் ஆளுக்கு ஒரு போத்து எடுத்துக்கொண்டோம். விழியில் சுகம் பொழியும், இதழ் மொழியில் இதழ் வழியும், எழுதும் வரை எழுதும் இனி புலரும் பொழுதும், தெளியாதது எண்ணம் கலையாதது வண்ணம், தெளியாதது எண்ணம் கலையாதது வண்ணம், அழியாதது அடங்காதது அணை மீறிடும் உள்ளம், விழி தேடுது விழிவாடுது கிளி பாடுது உன் நினைவினில். அந்த மரத்தில் ஆளுக்கு ஒரு போத்து எடுத்துக்கொண்டோம். உன் வீட்டில் ஒன்றும் என் வீட்டில் ஒன்றும் ஊர் கண்களில் படாமல் வளரத் தொடங்கியது. அது நம் காதலின் தூது. கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே, பறிக்க சொல்லி தூண்டுதே பவள மல்லி வாசம், நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ள கோச்சம். இலை பறித்து சுண்டி தின்று ஊரையே எதிர்க்கும் இரும்பு சத்தை வளர்த்தும், பூ பறித்து உலர்த்தி காமத்தை முறுக்கேற்றி கொண்டும், பிஞ்சில் வைத்த ரசத்தில் மெய்ப்பாடுகள் தடுமாறின. காயை உண்டு கழித்த இரவுகள் பித்தத்தில் உலர வைத்தன. ஏதோ மோகம் ஏதோ தாகம் நேத்து வர நினைக்கலையே, ஆசை வெத முளைக்கலையே, சேதி என்ன வனக்கிளியே.
உன் வீட்டு கூரையில் நான் வளர்க்கும் மரமும் என் வீட்டு வாசலில் நீ வளர்க்கும் மரமும் பூதிர்த்த கோடையில் உனக்கெனத்தானே இந்நேரமா நானும் காத்திருந்தேன். ரகசியம் பேச மனசு இருக்கு, ராத்திரி நேரம் நிலவிருக்கு. கருவுதா இரவொன்றில் உன் உடம்பில் அடிக்கும் இலுப்பைப்பூ நாற்றத்தை என் மூக்கில் இறக்கினாய். உன் கெண்டைக்கால் சதையில் மூர்க்க மீறி பல் பதித்தேன். கண்ணில் ஏதோ மின்னல் அடிச்சிடுச்சு, காமன் வீட்டு ஜன்னல் திறந்துடுச்சு, தேகம் லேசா சூடாச்சு, சுட்டு விரல் தொட்டு புட்டா வேர்வை வரும் முத்து முத்தா, பஞ்சு நெருப்பும் பத்தி கொள்ளுமே பக்கத்தில் வச்சா. ஏய், அன்று யார் கண்ணில் விழுந்தோமோ மெல்ல ஊர் வாயில் விழுந்தோம். ஊருக்குள்ள உன்னையும் பத்தி என்னையும் பத்தி அட என்னென்னமோ சொல்லுறாங்க. ஊருக்குள்ள உன்னையும் பத்தி என்னையும் பத்தி அட என்னென்னமோ சொல்லுறாங்க. அது நெசமா இல்ல பொய்யா, அத நீதான் சொல்ல வேணும் கண்ணு. உன் கழுத்தில் வெட்ட முடியாமல் உன் தகப்பன் மரத்தை வெட்டினான். ஒவ்வொரு கிளையாய் ஒடித்து பின்பு வேரை சிதைத்து பிடுங்கி முறித்து தூக்கி எறிந்தான். என் வீட்டில் இருந்த மரம் கொதிநீர் ஊற்றி ஊற்றி வெம்பி கருகி கொண்டிருந்தது. நீரு நில நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாகும். நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுற, நடியில சூடேத்தி நீதான் வாட்டுற, ஆளையிட்ட செங்கரும்பா ஆட்டுகிற என் மனச, யார விட்டு தூது சொல்லி நான் அறிவன் மனச, உள்ளமும் புண்ணாச்சு காரணம் கண்ணாச்சு. அந்த நாட்களில் நான் என் வீட்டு ஒளிப்பதிவு பெட்டியை அருந்து போகும் அளவுக்கு ஓடவிட்டேன். பொழுதுக்கும் ஒரே பாடல், உம்மேல உசுர வச்சு ஊரோட பகைய வச்சு நானும் திரிஞ்சேன் நாரா கிழிஞ்சேன்.
அண்ணாந்தா நிலவிருக்கு, அடி நெஞ்சில் நெருப்பிருக்கு, ஒத்த கிளியா சுத்தி பறந்தே. பாய் போட்டா தூக்கம் வரல, வா ஏக்கம் விடல, நீ பக்கம் வரல, வா நிலவும் உதிரும் வைகரையும் இருளும், உன் நினப்பு மனச விட்டு எங்கும் போகாது. ஓயாமல் கேட்டுக்கொண்டிருந்த பாட்டுக்கு வெட்டிய முருங்கை துளிர்த்து கொண்டிருந்தது. ராத்திரி முழுக்க விளக்கெரியும் உன் வீடு ஒரு நாள் இருண்டு கிடந்தது. மறுநாள் பூட்டி கிடந்தது. குயிலே குயிலே உந்தன் ராகங்கள் கேட்காதோ, குயிலே குயிலே உந்தன் ராகங்கள் கேட்காதோ, உயிரே உறவே அந்த காலங்கள் வாராதோ. அடியே, ஒவ்வொரு நாளும் சாமத்தில் கூவும் உன் பஞ்சாரத்து கோழி கழுத்தை திருகி கொல்லப்பட்ட இரவில் உன்னை எங்கேயோ கொண்டு போய்விட்டார்கள். நடந்தாலும் கால்கள் நடை மாறியதோ, மறைத்தாலும் கண்ணீர் மடை தாண்டியதோ. நீ இல்லாத ஊர் பாலைவனம் போல் இருந்தது. சாக துணிவில்லாமல் செத்து கொண்டிருந்தேன். உணவிலும் நீரிலும் கசப்பேறி போனது. அடியே, நீ அணைக்கும் போது இரண்டு கைகளுக்கும் அடங்காத அந்த தேகக்கட்டு எங்கே போனதென்றே தெரியவில்லை. நெஞ்செலும்பில் குதிகளில் நெஞ்செலும்பின் குழிகளில் எறும்பு உறங்குகிறது. பாறாங்கல் சிதைந்து கூழாங்கல் ஆனதைப் போல், பனைமரம் ஒடுங்கி வாழை நார் ஆனதைப் போல் ஒடுங்கிவிட்டேன். உன்னை கண்டு தென்றலும் நின்று போவதுண்டு, உன்னை காண வெண்ணிலா வந்து போவதுண்டு. ஏன் தேவி இன்று நீ என்னை கொல்கிறாய், முள் மீது ஏனடி தூங்கச் சொல்கிறாய். அன்பே, நீ எங்கே இருக்கிறாய், எப்படி இருக்கிறாய் என்ற ஒரு செய்தியும் கிடைக்காத ஊரில் குருவி பறந்து போய்விட்ட கூடாய் அலைவுறுகிறேன். தேவதை இளம் தேவி உன்னை சுற்றுமாவி, காதலான கண்ணீ காணவில்லையா? ஓ, நீ இல்லாமல் நானா?
நரை கூடிவிட்ட இந்த வயதிலாவது வந்துவிட்டு போ. வருவதற்கு காரணம் தேவைப்பட்டால் ஊரில் ஓர் இழவு, அதற்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு வா. பொய் சொல்ல அஞ்சினாய் எனில் பயப்படாதே, நீ வரும்போது நான் செத்து போயிருப்பேன். பெண் மனசு ஆழம் என்று ஆம்பளைக்கும் தெரியும், அது பொம்பளைக்கும் தெரியும். அந்த ஆழத்திலே என்ன உண்டு யாருக்குத்தான் தெரியும், அது யாருக்குத்தான் தெரியும். Thank you.